அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம வேற லெவல் சினிமா சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற madha gaja raja. எந்த வாரம் இந்த படம் வரும்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்கங்க, அந்த படம் சம்பந்தப்பட்டவங்க. இப்போ இந்த படத்துக்கு இந்த வாரத்துக்குள்ளார போகணும்னு எல்லாரும் முடிவு எடுத்திருக்கிறாங்க. உண்மையா அப்படிதான் சொல்லணும். அருமையான ஒரு காமெடி பொங்கல் விருந்து. காமெடி மட்டும் இல்லை, தில்ராஜ் ப்ரொடியூசர், கேம் சேஞ்சர், அதுக்கு முன்னாடி வாரிஸ்லாம் எடுத்தார் இல்லைங்க, தெலுங்குல பிரபல. அவர் பாணியில சொல்லணும்னா காமெடி வேணுமா காமெடி, ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன், ரொமான்ஸ் வேணுமா ரொமான்ஸ், இன்னும் என்னென்ன வேணும், ஃபைட் வேணுமா ஃபைட்டு, டான்ஸ் வேணுமா டான்ஸ், அந்த மாதிரி ஒரு படம் உண்மையா இந்த படங்க. ஐயோ, விஷால் சந்தான காம்பினேஷன் இருக்கு பாருங்க. நீங்க வந்து தேட்டர்ல வந்து அதோட கூட இருக்கிற அந்த மற்ற காமெடியன்கள், மற்ற நடிகர்கள், சடகோபன் ரமேஷ், நம்ம கிரிக்கெட் பிளேயர் சடகோபன் ரமேஷ் ஒரு முக்கியமான ரோல் ஃப்ரெண்டு கேரக்டர்ல பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிதின் சத்யா, சென்னை 28 இதெல்லாம் வெங்கட் பிரபு படங்கள்லாம் ஒரு ஒரு முட்டை மொழி முழிச்சுக்கிட்டு அவரு வேற லெவல்ல கலக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி சுவாமிநாதன், ஐயோ சந்தானம், அவர் வந்து அஞ்சலிக்கு அப்பாவா வருவாரு, பொண்ணையே பெட்டு கட்டுவாரு பொண்ணை வச்சுலாம். ஐயோ அதெல்லாம் சுந்தர்சியால மட்டும்தாங்க முடியும் இப்படிப்பட்ட படம் பண்றதுக்கு. அவர் வந்து எத்தனையோ கல்யாண வீட்டுல நடக்கிற கலாட்டாக்களை படமா எடுத்திருக்காரு. ஆனா அத்தனையும் ஒரு ஒரு ரகமா இருக்கும். இது அதெல்லாம் தாண்டினா வேற ரகம். எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் பிரபுலா நடிச்ச படங்கள் வந்து நம்ம சுந்தர்சி டைரக்ஷன்ல பார்த்துருக்கோம். இதுல அது இல்லாம மணிவண்ணன், ஐயோ மனோபாலா மேரட். மனோபாலா வந்து மணிவண்ணனாவது ஒரு ஆட்டோ டைரக்டர்ல வந்து ஆட்டோ டிரைவர் கேரக்டர்ல வந்து நம்ம விஷாலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்காக போயிடுறாரு. ஆனா மனோபாலா படம் முழுக்க செத்தும் வாழ்ந்தான் அப்படிம்பாங்கல்ல, அப்படி ஒரு கேரக்டருங்க. ஆமா, செத்துட்டாரு நிஜத்துல, படத்துலயும் செத்த கேரக்டர் தான் அவருக்கு. மினிஸ்டரா இருப்பாரு, செத்துடுவாரு. அவரை வச்சுக்கிட்டு ஒரு ரோல் பிளே பண்ணிருப்பாங்க பாருங்க மொத்த டீமும். விஷால்லாம் ஐயோ நம்ம விஷாலுக்கு அப்படின்னு இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அவர் ஒன்றும் இல்லை, வெறும் வைரல் ஃபீவர் தான். விரைவில் அவர் வேற லெவலில் வந்துருவார். இந்த மதகஜ ராஜா தர்ற உற்சாகத்திலேயே அவர் இன்னும் ஒரு இந்த படம் கிட்டத்தட்ட 12 வருடங்கள் வெளிவராமல் இருந்தது இல்லையா, இன்னும் 12 வருடங்களுக்கு மேலே அவர் ஹீரோவாகவே இருப்பார், இருக்கணும் அப்படிதான் நம்மளுடைய ஆசை. நல்ல மனிதர்களை வந்து உண்மையாக வந்து கடவுள் காவந்து பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். விஷால்லாம் வந்து 1000 இருக்கலாங்க, ஆனால் தன்னுடைய தாயார் பேரில் ஒரு அறக்கட்டளை, நற்பணி மன்றம் பேரில் அவர் வந்து அவங்க நற்பணி மன்றம் மூலியம் பண்ற உதவிகள்லாம் இருக்கு பாருங்க. சில விஷயம் வந்து விஜயை காப்பி அடிக்கிறாரோன்னு தோணும். ஆனா விஜய் கிட்ட இல்லாத ஒரு வள்ளல் தன்மை விஷால்கிட்ட உண்டு. விஜய் வந்து இன்னைக்கு அரசியல்ல வர ஆரம்பிச்ச பிறகு பிள்ளைங்களுக்கு புக்கு கொடுக்குறேன், நோட்டு கொடுக்குறேன் அப்படின்னு 250 கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் வெறும் 5 கோடி 1 கோடிக்கு ஏதோ ஒரு செலவை பண்ணிட்டு கணக்கு காமிச்சிட்டு இருப்பாரு. ஆனா விஷால் அப்படி இல்லைங்க. அவருடைய சம்பளத்துல பேர் பாதிய உதவியா கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்து இவர் புரட்சி தளபதினு வச்சுட்டாரு, அவரை பார்த்து இவர் சைக்கிள் ஓட்டினார், ஓட்டு போட போறப்பெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு நல்ல மனிதன் விஷால், விஜய் எல்லாம் தாண்டி அப்படின்னு நான் ஒப்பிடுவேன். உண்மையும் அதுதான். விஷால் மிரட்டு இருக்காங்க. கதை, 4 நண்பர்கள் தங்களோட சொந்த ஊர்ல நடக்கிற நண்பனின் சகோதரையோ ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக வராரு. வந்த இடத்துல 4 நண்பர்களும் பயங்கர காமெடியும் வேற லெவல்ல அடிச்சு நொறுக்குறாங்க. 4 நண்பர்களும் ஒரு பழைய நண்பன், டே என் கூட ஓட்டப்பந்தயம் வாங்கடா, எங்க 4 பேர் கூடயும் அப்போ எங்களை தோக்கடிச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு வீம்பு பிடிக்க, அதை வம்பா எடுத்துக்காம வீம்பா நினைக்காம நண்பனுக்காக விட்டு கொடுக்க வேற லெவல்ல ஆரம்பிக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா வரலட்சுமி சடகோபனுக்கு சொந்தக்கார பொண்ணா ஊர்ல வந்து இறங்கும். ஏய் நீ பின்னாடி போனா இவனுங்கெல்லாம் உன்னை முன்னாடி விட்டு, நீ முன்னாடி போனா இவனுங்கெல்லாம் உன்னை முன்னாடி விட்டு பின்னாடி பாக்குறானுங்க, நீ பின்னாடி வா அப்படின்னோன்னா 4 போறோம் எப்போ விட்டான் அப்படின்னு அடிக்காத குறையா குளிச்சுட்டு போவோம் அந்த பொண்ணு வரலட்சுமி. வரலட்சுமியும் ஏன் அவ்வளவு குயிக்கா கல்யாணம் பண்ணிட்டு போனீங்கம்மா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கிளாமர் கிளாமர் கிளாமர். இப்பெல்லாம் அந்த விஷால லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற வதந்திகள் வந்தது இல்லையா? வதந்தியே உண்மையா அவங்க மனசாட்சிக்கே உண்மை. அந்த டயத்துல நடிச்ச படமா இருக்கும். அப்படி ஒரு ஈடுபாடு காட்டியிருக்காங்க. யோகா கிளாஸ் ஒன்னு சிட்டிக்கு அங்க அந்த பிரச்சனை முடிஞ்சு இந்த கல்யாணம் முடிஞ்சோன்னா நண்பர்கள் 4 பேரும் நான் எங்க போறதுன்னு தெரியலடா அப்படின்ட்டு 2 பேர் அதுல சடகோபன் ரமேஷும் நம்ம முட்டைமொழி நிதின் சத்யாவும் சொல்லுவாங்க. என்னடான்னா ஒரு பெரிய அரசியல் பின்புலம் உள்ள ஒரு மீடியா பர்சனாலிட்டியால இவங்க வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க வாழ்வாதாரத்தையே வந்து நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்னு நிதின் சத்யாவும், இவர் வந்து இவ்வளவு நாள் சப் கலெக்டர் வேலை பார்த்தா இன்னும் என்ன வேலை பார்க்கறதுங்கிறது தெரியாம இருக்கேன் அப்படின்னு புலம்ப, அவனை போய் தட்டி கேட்டு நான் உங்க காசையும் உங்களுக்கு இழந்ததையும் திரும்பி வாங்கி தரேன்னு இவர் கிளம்பி வர வந்த இடத்துல நடக்கிற அதிரி புதிரி கலாட்டாக்கள். அவர் தங்குற வீடு அஞ்சலியோட வீடு. அஞ்சலி ஏற்கனவே அங்கே அந்த கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. அங்கே ஒரு சின்ன 2 பேருக்குள்ளார எப்போதுமே காதல் ஊடல்ல தானே ஆரம்பிக்கும். கூடவே இருக்கிற வரலட்சுமியை காட்டிலும் அஞ்சலி மேல இவருக்கு காதல் வரும். இவருக்கு காதல் அஞ்சலி மேல வந்தாலும் நமக்கு கண்ணெல்லாம் வரலட்சுமி மேலதான் இருக்குது. அவ்வளோ கிளாமர், அப்படி ஒரு கிளாமர். வரலட்சுமி சரத்தா இது அப்படின்ற லெவல்ல பண்ணிருக்காங்க. பட்டம் முழுக்க காமெடி பட்டு தெரியுது. சந்தானம் சார் வேற லெவல் சார். நீங்க இந்த படத்துல விஷால் ஒரு ஹீரோனா நீங்க ஒரு ஹீரோ சார், அசத்தி இருக்கீங்க. ஐயோ நீங்க 1000 படம் ஹீரோவா பண்ணுங்க, வேற இல்ல. ஆனா 50க்கு ஒரு படம் இந்த மாதிரி காமெடியா பண்ணுங்க அப்படின்னு வேண்டுகோளை வச்சுட்டு என்ன காமெடி, என்ன ஒண்ணு ஒண்ணுக்கும் கவுண்டருங்க, ஒண்ணு ஒண்ணு. அதுவும் அவர ஆட்கள் அவரு. அப்புறம் நம்ம சுப்பிரமணி, ஐயோ விஜய் டிவி ஃபேம் சுப்பிரமணி, இப்படி ஒரு ஒருத்தரும் முத்துக்கால எல்லாருடைய முத்துக்காலையெல்லாம் வச்சு இவர் பண்ற காமெடி இருக்கு பாருங்க. துருவி துருவி பாக்குறேன் அப்படின்னு நம்ம மனோகர் சொல்ல, காரு பேனட்டை திறந்துட்டு துருவி துருவி பாக்குறதுக்கு அது என்ன தேங்காய் வேணா, அந்த போற போகல அடிக்கிற காமெடி, பெண்களை வச்சு அடிக்கிற காமெடி, காமன் நெடியா இருந்தா கூட நாம அதை காமெடியா எடுத்துக்கிட்டு சிரிக்கிறோங்க. அவ்வளவு பிரமாதம். உண்மையாவே இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம வந்து கொண்டாடணும். மதகஜ ராஜா உண்மையா காமெடியில மதம் பிடித்த ராஜா அப்படின்னு சொல்றேன். விஜய் ஆண்டனியோட மியூசிக் அவ்வளவு பிரமாதமா இருக்குது இந்த படத்துக்கு. அதே மாதிரி மற்ற டெக்னீஷியன்ஸ் ஒவ்வொருத்தரும் உழைச்சிருக்கிறாங்க. அது ஒரு ஒரு ஃபிலிம்லையும் தெரியுது. நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு ஒருத்தரும் அவ்வளோ பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. மதகஜ ராஜா இந்த பொங்கல் ட்ரீட்டு மறந்துடாதீங்க. சந்தானம், விஷால் ஒவ்வொருத்தரும் நீங்க கொடுத்த ஒவ்வொரு காசுக்கும் ஒர்த்தா இருக்காங்க. வரலட்சுமி, அஞ்சலி, அஞ்சலி போர்ஷன்லாம் வரலட்சுமி ஒரு டாவடிக்குதுன்னு தெரிஞ்சோன்னா அந்தம்மா படுற பாடு ஒரு காலனிக்குள்ளார. மனோபாலா தாங்க மனசுலயே நிற்கிறாரு. மனோபாலா நீங்க வந்து சாகலை, வாழ்றீங்க, இந்த படத்துல வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ஒரு 5-6 பேர் செத்துட்டாங்க. ஆனா அவங்க செத்தும் நம்மளை சிரிக்க வச்சிருக்காங்க. மணிவண்ணன் ஆகட்டும், மனோபாலா ஆகட்டும், நெல்லை சிவா ஆகட்டும், சிட்டி பாபு ஆகட்டும், தவசி ஆகட்டும், இவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஆனா இவங்கள்ட்ட இருந்த சிரிப்பை போகாம இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. 12 வருஷம் கழிச்சு வந்தாலும் 12 வருஷமா இப்படி ஒரு நல்ல படத்தை ஏன்பா பூட்டி வச்சுட்டு இருந்தீங்கன்னு கேட்க தோணுது. Sundar C sir, hats off you அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.